Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் Ananda Bhavan Veg Kurma எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறது ஒரு பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ண போகிறோம். ரெண்டு ஃபேமிலிக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கனெக்ட் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குருமா செய்கிறதுக்கான வேலைகளை நம்ம ஆரம்பிப்போம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Ananda Bhavan Veg Kurma அதான் பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ வந்து பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய், அதில் சேம் மசாலு, ஒரே ஒரு ஸ்டார் பூவு, ஒரு நாலு கிராம்பு, ஒரு மராட்டி மொக்கு, பட்டை இந்த அளவில் சின்னதாக கிட்டத்தட்ட ஒரு மூணு கிராம் அந்த அளவில் தான் இருக்கும் பட்டை, பிரிஞ்சி இலை கொஞ்சம் இந்த மாதிரி, கல்பாசி ஒரு ஒரு டீஸ்பூனு, ஒரு நாலு ஏலக்காய் சின்னதாக. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம அதை அப்படியே கருகாத அளவுக்கு லேசாக அந்த எண்ணெயிலேயே ரெண்டு பெரட்டு பெரட்டி கொடுங்க. அதோடு சேர்த்து ஒரே ஒரு டீஸ்பூனு கசகசா கசகசா ஒரு டீஸ்பூனு அந்த எண்ணெயிலேயே சேர்த்துருங்க. லேசாக பொரிஞ்சு வரட்டும். பருப்பு ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு இருக்குது, அதையும் உள்ளே சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நிலக்கடலை பருப்பு, நல்லா வறுத்த பருப்பு தான், வறுத்த தொலியை நீக்கிட்டு வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு அதையும் போட்டு அந்த மசாலாவோடு சேர்த்து பிரட்டி விடுங்க. ஒரு மூணு பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இதெல்லாம் ரொம்ப ரோஸ்ட் ஆக வேண்டாம், சும்மா அப்பப்போ லைட்டான அந்த சூடு வந்து லேசாக பொரிஞ்சு வந்தால் போதும். இப்போ இங்கே ஒரே ஒரு வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை எடுத்து நம்ம அந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் அந்த மசாலாவோடு சேர்த்து பிரட்டி விடுங்க. நல்லா பிரட்டி விட்டு இங்கே தேங்காய் துருவலே நம்ம ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கோம். அதாவது அரைமுடி, பெரிய அரைமுடி எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கோம் வெள்ளையாக, ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டில் இருக்கும். அதையும் நம்ம அந்த தேங்காய் துருவலையும் உள்ளே போட்டு நல்லா அந்த மசாலாவோடு நல்லா வறுத்து கொடுத்துக்கிறோம்னா வெங்காயம்லாம் ரொம்ப முழுமையெல்லாம் வதங்காது, லேசாக அந்த இருக்கிற சூட்லேயே வதங்கினாலே போதும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கலந்து கொடுங்க. லேசாக ஒரு பொன்னிறமாக வந்த உடனே நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆற வச்சு இதுக்கு தகுந்தாப்பில் ஒரு மிக்சி ஜாரை எடுத்து அது உள்ளே எல்லாத்தையும் கொட்டி அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பைன் பேஸ்ட் அரைச்சிடணும். குறை குறைன்னு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். இப்போ நம்ம வந்து குருமா பண்ண போகிறோம். குருமா பண்ணதுக்கு அடுப்பில் வந்து நல்லா கொஞ்சம் கனமான பாத்திரம், வட்ட பாத்திரமாக வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய், நல்லா எண்ணெய் சூடாகி வரட்டும். சூடாகி வந்த உடனே ஒரு அரை டீஸ்பூன் போல் சோம்பு சோம்பு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா அது இந்த எண்ணெயிலே சேர்த்துட்டு லேசாக அப்படி பொரிய விடுங்க.
பொரிய விட்டுட்டு வெங்காயம், இங்கே நம்ம ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒன்று ரெண்டுமா இந்த மாதிரி கட் பண்ண வெங்காயத்தை உள்ளே சேர்த்துடணும். அந்த கரம் மசாலாவை போட்டு லேசாக பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயத்தை சேர்த்துடணும். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயில் பிரட்டி கொடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அப்படியே ஒரு ரெண்டு கத்து கருவேப்பிலை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நமக்கு வெங்காயம் வந்து நல்லா ஒரு முக்கால் வாசி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூனு இந்த இடத்துல நம்ம சேர்த்துக்கிறோம். அதையும் நல்லா ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் அந்த வெங்காயத்தோட கலந்து கொடுத்துருங்க. கரம் மசாலா நம்ம எண்ணெயில் எதுக்கு போட்டோம் அப்படின்னா லைட்டாக அப்படி போட்டு பொரிய விட்டோம்னா அந்த குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா மணமாக இருக்கும் அந்த இடத்துல. அதுக்காக தான் அந்த இடத்துல சேர்த்துருக்கோம். ரெண்டு விதத்தில் சேர்க்கலாம், ரெண்டு விதத்துலையுமே டேஸ்ட்டாக இருக்கும். நிறையா இடத்துல நம்ம வந்து லாஸ்ட்டாகவும் சேர்த்துருக்கோம். சில இடத்துகளில் இந்த மாதிரி அந்த டிஷ்ஷுக்கு பொறுத்து நம்ம வந்து மாறி மாறி வரும். இப்போ இந்த இடத்துல நம்ம இன்றைக்கி முன்னக்கூடி சேர்த்துருக்கோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து கொடுத்துட்டு இங்கே மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளியை உள்ளே சேர்த்துடலாம். தக்காளி வந்து முழுமையாக வதங்கக்கூடாது, சும்மா ஒரு பாதி அளவுக்கு வதங்கினாலே போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லேசாக புரட்டி விடுங்க. இப்போ நம்ம ரெண்டு நிமிஷம் லேசாக இந்த மாதிரி தக்காளியை போட்டு ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கின உடனே இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள், மல்லித்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூனு. இப்போ நம்ம மசாலா போட்டு நல்லா கலந்து கொடுங்க. மசாலாலாம் போடும்போது நம்ம அடுப்பை வந்து சிம்மில் இல்லைன்னா மீடியமில் வச்சுக்கணும். ஆமாம், கரிஞ்சிர விட்டுறக்கூடாது. கலந்து கொடுத்துருங்க. கேரட்டு கேரட்டு ஒரு நூறு கிராம் கேரட் எடுத்துருக்கோம். இல்லைன்னா ரெண்டு சே ரெண்டு கேரட்டு ரெண்டு கேரட் எடுத்து நல்லா புதுசு அந்த மாதிரி நீள வாக்கில் வெட்டி நல்லா அலசிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கோம். பீன்ஸ் ஒரு ஆறு பீன்ஸ் எடுத்து நல்லா நீட்டாக வாக்கில் ஒடிச்சு வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்குறதுல ஒரு நூற்றம்பது கிராம் ஒரே உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து தொலியை நீக்கிட்டு நல்லா நீட்டாக வாக்கில் வெட்டி அலசி வச்சுருக்கோம். இங்கே வந்து நம்ம பட்ரு பட்ரு வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கோம். இல்லை பட்டாணி எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இங்கே ஒரு நூறு கிராம் வந்து காலிஃப்ளவர் பூ எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு வச்சுருக்கோம். இவ்வளோதான் நம்ம அந்த குருமாவுக்கு தேவையான காய். ஆனால் கொஞ்சம் பெருசு பெருசாக அந்த மாதிரி வெட்டிக்கிறணும், அதான் நல்லாயிருக்கும். இந்த காய்கறி எல்லாத்தையுமே இந்த மசாலாவில் உள்ளே சேர்த்துடணும். இப்போ குருமாவுக்கு வந்து நமக்கு பிடிச்ச காய்கறி சேர்த்துக்கலாம். சில நேரங்களில் எனக்கு அந்த காய் பிடிக்காது, இந்த காய் பிடிக்காது அப்படிம்பாங்க. நம்ம இஷ்டம், நம்ம தான் வந்து பிடிச்ச மாதிரி அந்த காய்கறிகளை நம்ம மாற்றி பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலாவில் போட்டு நல்லா பிரட்டி கொடுத்துருங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல தண்ணி ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி சேர்க்குறோம். முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துருங்க. இப்போ நம்ம இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு காய்கறியை ஒரு முக்கால் வாசி நம்ம வேக வச்சிடணும். வேகட்டும், வெந்து வரட்டும். இப்போ நம்ம காய் வேகிற நேரத்தில் நம்ம மசாலாவை அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ நமக்கு நல்லா ஆறிடுச்சு. ஆறின உடனே கொஞ்சம் பெரிய மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டு இப்போ நம்ம தேவையான அளவு, அதாவது பேஸ்ட் அரைக்கிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும்.
இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சுட்ருக்கோம். அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம முழுமையாக வெந்துடக்கூடாது, குழஞ்சி கஞ்சி கஞ்சி ஆயிடக்கூடாது. இந்த குருமாவுக்கு காய்கறி நம்ம எடுத்து சாப்பிடும்போது அந்த லைட்டான அந்த கிரேவியோடு அந்த காய்கறி பீஸுகளும் எடுத்து நம்ம அப்படியே நல்லா மென்று சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். பத்து நிமிஷம் நம்ம காய்கறி நல்லா வெந்துருச்சு. நல்லா இந்த அளவுக்கு வெந்த உடனே நம்ம இங்கே மசாலா பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இந்த இடத்துல சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம ஜாரை கழுவி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஜாரை கழுவிட்டு அந்த மிச்சத்தையும் இதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம பேஸ்டெல்லாம் ஊற்றி நல்லா கலந்துட்டு மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் மீடியமான ஹீட்டில் நல்லா கொதித்து வெந்து வரட்டும். இப்போ நமக்கு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான ஒரு குருமா தயாராகிருச்சு. அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து புதினா இலையை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டிட்டு கடைசியாக சேர்த்துருங்க. அதேமாதிரி மல்லித்தழை ஒரு கொத்து எடுத்து அதை நல்லா பொடுசாக வெட்டிட்டு மேலே சேர்த்து விட்ருங்க. அவ்வளோதான், ஒரு மிக்சிங்கை போட்டுருங்க. ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான ஒரு Veg Kurma நல்லா அருமையாக இருக்கும். ஆப்பம், Idiyappam இந்த மாதிரி ஒரு இதுக்கு சைடு டிஷ்ஷு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம இதை சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு காமிக்கிறதுக்கு இன்றைக்கி எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. அதனால் கோடை விடுமுறை விட்டாச்சு, எல்லாம் அவங்க அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அதனால் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இதுக்கு தான் டைம் இருந்துச்சு. நம்ம சப்பாத்தி எதுவும் போடலை. அதனால் நம்ம வெறும் குருமாவே டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ம் சூப்பராக இருக்கும். இந்த காய் நல்லா வெந்து அப்படியே கடித்து சாப்பிட்டு அந்த கிரேவியோடு அந்த மசாலாவோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் இதே சுவையில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.